கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே. காரிகையார்கள் தம் வாழ்வில் என் வாழ்வு கடைப்படும் ஆகாதே. மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடும் ஆகாதே. மாலரியா மலர் பாதம் இரண்டும் வணங்குதும் ஆகாதே. பண்களி கூர்தரு பாடலோடாடல் பயின்றிடும் ஆகாதே. பாண்டினல் நாடுடையான் படை ஆட்சிகள் பாடுதும் ஆகாதே. விண்களி கூர்வதோர் வேதகம் வந்து வெளிப்படும் ஆகாதே. மீன் வலை வீசிய காணவல் வந்து வெளிப்படும் ஆயிடிலே. ஒன்றினோடொன்றும் முறைந்தினுடைந்தும் உயிர்ப்பரும் ஆகாதே. உன்னடியார் அடியார் அடியோம் என உய்ந்தன ஆகாதே. கல்றை நினைந்தெழுதாய் என வந்த கணக்கது ஆகாதே. காரணமாகும் அனாதி குணங்கள் கருத்துறும் ஆகாதே. நன்றிது தீதென வந்த நடுக்கம் நடந்தன ஆகாதே. நாமும் மேலாம் அடியாருடனே செல நன்னுதும் ஆகாதே. எல்றும் என் அன்பு நிறைந்த பரா அமுது எய்துவதாகாதே. ஏருடையானெனை ஆளுடை நாயகன் என்னுள் புகுந்திடிலே. பந்த விகார குணங்கள் பரிந்து மறிந்திடும் ஆகாதே. பாவனையாய கருத்தினில் வந்த பராமுதாகாதே. அந்தமிலாத அகண்டமும் நம்முள் அகப்படும் ஆகாதே. ஆதி முதல் பரமாய பரஞ்சுடர் அண்ணுவதாகாதே. செந்துவர் வாய் மடவார் இடர் ஆனவை சிந்திடும் ஆகாதே. சேலன கண்கள் அவன் திருமேனி திளைப்பன ஆகாதே. இந்திர ஞால இடர்பிறவி துயர் ஏகுவதாகாதே. என்னுடை நாயகன் ஆகிய ஈசன் எதிர்ப்படுமாயிடிலே.
என்னணியார் முலையாகம் அளைந்துடன் இன்புறுமாகாதே. எல்லையில் மா கருணை கடல் இன்றினிது ஆடுதுமாகாதே. நன்மணிநாத முழங்கி என் உள்ளுற நன்னுவதாகாதே. நாதனணி திருநீற்றினை நித்தலும் நன்னுவதாகாதே. மன்னிய அன்பரில் என் பணி முந்துர வைகுவதாகாதே. மாமறையும் அறியா மலர்பாதம் வணங்குதுமாகாதே. இன்னியல் செங்கழு நீர் மலர் என் தலை எய்துவதாகாதே. என்னையுடை பெருமானருளீசன் எழுந்தருளப் பெறிலே. மண்ணினில் மாயை மதித்து வகுத்த மயக்குறும் மயக்கு அருமாகாதே. வானவரும் அறியா மலர்பாதம் வணங்குதுமாகாதே. கண்ணிலி காலம் அனைத்தினும் வந்த கலக்கருமாகாதே. காதல் செய்யும் அடியார் மனம் இன்று கழித்திடுமாகாதே. பெண்ணலியானென நாம் என வந்த பிணக்கருமாகாதே. பேரறியாத அநேக பவங்கள் பிழைத்தன ஆகாதே. என்னிழியாகிய சித்திகள் வந்து என எய்துவதாகாதே. என்னையுடை பெருமானருளீசன் எழுந்தருளப் பெறிலே. பொன்னியலும் திருமேனி வெண்ணீரு பொழிந்திடுமாகாதே. பூமழை மாதவர் கைகள் குவிந்து பொழிந்திடுமாகாதே. மின்னியல் நுண்ணிடையார்கள் கருத்து வெளிப்படுமாகாதே. வீணை முரன்றிடும் ஓசையில் இன்பம் மிகுந்திடுமாகாதே. தன்னடியார் அடியன் தலை மீது தழைப்பனாகாதே. தானடியோமுடனே உயவந்து தலைப்படுமாகாதே. இன்னியமெங்கும் நிறைந்தினிதாக இயம்பிடுமாகாதே. என்னை முன்னாளுடை ஈசன் எனத்தன் எழுந்தருளப் பெறிலே.
அதுக்கப்புறம் பால் சோறுல விஷத்தை கலந்து கொடுக்குறாங்க. அதுல இருந்து அமுதமாக்குறார் பெருமான். யானையை விட்டு கொல்லும்படி செய்ற யானை இவரை வணங்கிட்டு சுத்தி இருக்கிறவர் அடிக்குது. கடைசியில கல்லை கட்டி கடல்ல கொண்டு போய் போடுன்றாங்க. கல்லை கட்டி கடல்ல கொண்டு போய் அப்புறம் போடுறாரு. நற்றுணையாவது நமச்சிவாயவே பதிகம் படிச்சு கரையேற்றுறார் சாமி. அந்த கல்லே மிதப்பு கட்டையாக மாறி கயிறு அறுபட்டு அப்படியே வர்ணன் அந்த கடல் அப்படியே வந்து இதான் திருப்பாடலி புத்திரம். எதுங்க? பாடலீஸ்வரர் கோயில் கடலூர் தான், திருப்பாதிரி புலியூர். அங்கதான் இந்த சொற்றுணை வேதியன்னு அருமையான பதிகம் படிக்கிறாரு. அதனால கரையேறி விட்ட குப்பம்னு நிறைய இருக்கு. அதனால நமக்கு ஐந்தெழுத்து மந்திரம் நமக்கு கெட்டியா பிடிச்சிக்கணும். அஞ்சுருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திடாதே, ஐந்தெழுத்தை நாளும் மோதி அரணார்க்கு அன்பதுவாகி வஞ்சனை பால் சோறு வழக்கிலா அமணர் தந்த நஞ்சினை அமுதாக்கி வித்தார் நனிப்பள்ளி அடிகளாரே. அதனால எல்லா விதமான சிறப்பு. பிறவிங்கிற பெருங்கடல்லே நீந்திடலாம். அது இதுன்னு இந்த கடல் பிறவிங்கிற பெருங்கடல்லே அப்பன் வந்து ஐந்தெழுத்து மந்திரத்தை பிடிச்சிக்கணும், நீந்திடலாம். இப்ப ஐந்தெழுத்து மந்திரம் எல்லாரும் சொல்லுவோம்.
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா,
எல்லாரும் சொல்லுங்க, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
சிவாய நம ஓம் நம சிவாயா. தொழிலும் வேலையும் செய்தாருங்க. அவரு ஐயா எனக்கு இருபதாயிரம் ரூபா சம்பளம் வரும்போது அந்த இருபதாயிரம் ரூபா சம்பளத்தை நான் அப்படியே கூரை போடுவேன்னாரு. அவர் வந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் அவருக்கு இருபதாயிரம் அந்த சம்பளம் வரும்போது முதல் கூரை போட்டது இந்த கூரை. அந்த தம்பி யார் தெரியுமா? இதோ இருக்கார் பாருங்க, இவர் தான்.
என்ன
சிவாய. இந்த ம இந்த தம்பியை எதுக்காகன்னா, ஒரு அடியாறு அப்படின்னா ஒரு இடத்துக்கு லோடு பண்ணுவாருங்க.
எங்க நான் கொஞ்சம் திருவண்ணாமலை இருக்குமா, நாளைக்கு கிளம்பி எடுத்துறேண்ணா.
ஐநூறுரூவா வந்ததுன்னா ஐயா இன்றைக்கி நான் அடியாருக்கு நான் சாப்பாடு கொடுக்கணும், அந்த ஐநூறுரூவா இதங்கன்னு பாரு.
நாளைக்கு கண்டிப்பாக எடுத்துறேன்.
இது எதுக்காக சொன்னால், நம்ம பெரிய கோடீஸ்வரனாக இருந்தால் கூட அந்த விரலில் உடைய நகம் கூட வெட்டினா கூட அதை குப்பையில் போட முடியாது, யாரும் கொடுக்க மாட்டோம் இல்லையா?
சரி. ஆ ஓடுது ஓடுது.
ஆனால் ஒரு தம்முடி கொடுக்கறது கூட மனசு இல்லை மக்களுக்கு.
ஆமாம் ஆமாம், அது சரி, நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
ஆனால் தன் உழைப்பினால் பாருங்கள், எப்படி இருந்தாலும் அப்படி மேலே வந்து வந்து அதுக்கேற்ற மாதிரி சுவாமியும் அவங்க அப்பா அவங்க அம்மா பட்ட கடன் எல்லாம் அடைச்சார்.
ஆ நான் பார்த்தேன்பா, நான் ஒரு மூணு மணிக்கு அனுப்புகிறேன். இல்லை வேணாம் வேணாம், நான் மூணு மணிக்கு உனக்கு ஃபோன் பண்ணிட்டு வர சொல்கிறேன் பையனை.
அவங்க அம்மாவுக்கு ரெண்டு பவுன் நகை செய்தார். அது இல்லாமல் காலி ரெண்டு இடமும் வாங்கினார்.
ஆ
இது எதுக்காக? இது அடியார் பெருமை, அந்த ஒழுக்கம் வரும்ன்றேன். முதல்ல ஆத்ம சுத்தம் இல்லாமல் இறைவன் எழுந்தருளை மாட்டான். முதல் பாயிண்ட். நம்ம ஒரு பயம், ஏங்க நான் பயங்கரமாக என்ன மாதிரிலாம் பூஜை பண்ணுறவங்க யாருமே இல்லைன்னுவான். ஆனால் இறைவன் அதை விட விரும்புறது என்னன்னா ஆத்ம ஒழுக்கத்தை தான் அவர் விரும்புகிறார். யாருக்கும் நான் எந்த கெடுதல் பண்ண மாட்டேன், என்னால் முடிஞ்சது நல்லது செய்வேன். அந்த உள்ளத்தை தான் அவன் தேடி தேடி போகிறான். இவங்க தேடி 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 பல லட்சம் ஏரோப்ளேனில் போனேன், காசிக்கு நூறு தடவை போனேன், கைலாயம் போனேன், எல்லாம் சொல்லிட்டு இருக்கலாமே தவிர வெறும் வாங்கிச்ச விட இல்லாமல் இருக்கும் இல்லையா? இறைவன் யாரை விரும்புகிறாங்கன்னு சொன்னால் யாருக்கு பரோபகாரம் இருக்கோ, இரக்கம் இருக்கோ, இறக்குற இடத்துல இரக்கம் இருக்கிற இடத்துல இறைவன் குடிக்கொள்கிறான். இதுதான் முதல் பாயிண்ட். அதுக்கு தான் இப்போ இவரை பெருமையாக சொன்னது. இவருக்கு பெருமை சொல்லி இவரை கீழே தள்ளுறதுக்கு இல்லை, இந்த ஆணவம் மேலே எழும்பி போய் அந்த மாதிரி செய்கிறதுக்காக இல்லை.
சிவாய நம
ஒரு அடியார் பெருமையை சொல்கிறது எதுக்குன்னா, மற்றவங்களும் சரி அவரால் முடிஞ்சது செய்தால் அந்த உலகத்துக்கு ஒரு நன்மை, நம்மளும் ஒன்று செய்யணும், ஒரு எண்ணத்தை உணர்த்தணுங்க தான் சொன்னதுங்க.
செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வரணும்.
இரண்டாவது, இந்த சிவன் கோவில், கோவில்னாலே கோணா மன்னன், இல்னா வீடு.
மன்னன் வீடு
கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னா அது என்னன்னா சிவ வழிபாடு தாங்க ஆதி வழிபாடுங்க. எல்லா தெய்வமும் வழிபடுறது யாருன்னா சிவபெருமான். இப்போ முருகப்பெருமான் சேயாறு, சேங்கலூர், திருமுருகன் பூண்டி. அம்பாள் பாருங்க மாங்காடு, காஞ்சிபுரம் எல்லாம் வழிபடுறாங்க இல்லையா? திருமால் பெருமாள் என்ன பண்றார்? ராமேஸ்வரர் ராமர் வழிபடுறாரு, கிருஷ்ணேஸ்வரில் கிருஷ்ணர் வழிபாடு, திருமால் பேரில் திருமால் வழிபாடு, எல்லா இடத்துலையும் வழிபடுறாரு இல்லையா?
எல்லாருமே சிவபெருமானை வழி பண்ணுறாங்க.
கணபதி விநாயகர் கணபதீஸ்வரத்தில் போய் வழிபடுறாரு இல்லைங்களா? ஆக எல்லா இறைவனும் வழிபடுவது யாருன்னா சிவபெருமான். அப்போ அவர் வந்து அதுதான் ஆதி நாயகன். அது நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த பிறப்பினுடைய நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய அனுபவம். அறிவு எதுன்னா சிவமே பரம்ங்கிற தெளிவு.
அதனால முதல் வழிபாடு ஆஞ்சநேயர், அப்படியே பெருமாள் வழிபாடு, ராமர் எல்லாம் படித்தரம் மாதிரி. நமக்கு எப்படி அப்பா வந்து எடுத்தோடனே ஐஏஎஸ் போ சொல்லி ஸ்கூலில் சேர்க்கறது இல்லைங்க, எல்கேஜிலேருந்து போகிறோம் பாருங்க. அது மாதிரி இறைவன் வந்து ஒவ்வொரு படித்தரமாக நம்ம கூட்டிகிட்டு போய் கடைசியில் மேல்நிலை பாலமான இந்த உயர்ந்த சைவ சித்தாந்தமும் சிவநெறியும் நமக்கு கொடுக்குறார். அதுதான் இங்கே கடைசி நமக்கு என்ன. அதனால் இந்த வகையில் இந்த வேள்வியை சிறுக அளவில் செய்து உடனே நம்ம கிளம்புவோம்.
ஹலோ, ஆ சொல்லுங்கள்.
உங்களுக்கெல்லாம் அந்த என்னது வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
ஆ ஒரு மூணு மணிக்கு அனுப்புகிறேன்.
இந்த கோவில் மரபுகள்லாம் முந்திலாம் சாம்பார் சாதம், தயிர் சாதம் சாத்வீகமாக போட்டு மக்களை நல்லா அமைதியாக வச்சுருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பருப்பு சாதம் இதான் போடுவாங்க.
சரி சரி.
இப்போ எடுத்தோடனே பிரியாணி போடுறாங்க. ஏன்னா அவன் எடுத்தோடனே அவனுக்கு கோவம் வரணும், புஷ்ஷுன்னு அவனுக்கு கோவம் வரணும்னா அதுக்கு நல்லா காரம் கீரம் போட்டு நல்லா பட்டை சோம்பு அரைச்சி ஊற்றி பண்ணணும். நான் இதுக்காக கிண்டலுக்கு சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சாத்வீகத்துக்கு வரணும். நம்ம உணவில் சாத்வீகமாக இருந்தால் தான் நம்முடைய உள்ளமும் மனசு பழகிறது எல்லாம் சாத்வீகமாக இருக்கும். ஒரு அமைதியாக அன்பாக இருக்கணும்னா நம்ம உணவுலேயும் நம்ம சாத்வீகத்தை கடைப்பிடிக்கணும். அதுவும் கோவில் உணவுகளை கட்டாயமாக கடைப்பிடிக்கணும் என்று சொல்லி இனி வர காலங்களிலே நல்லா அருமையாக புளியோதரை இப்படி தானே சிவா பெரியவங்க போட்டாங்க. ஒரு புளியோதரை, தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் ஏதோ ஒன்று போடுறாங்க. அதனால் அந்த வகையில் ஏன்னா மக்களுக்கு இந்த நாக்கு ருசி வந்துருச்சுன்னு சொன்னால் பக்தி அவங்கள்ட்ட போயிடும். பக்தியை காட்டுறதுக்கு தான் நம்ம சாப்பாடு அந்த அன்னதானம் வயிற்றை நிரப்பதை தவிர ருசிக்கு அடிமையாக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்போ அதுலேயே தான் அவங்க லயமாயிடுவாங்க என்று சொல்லி சிறிய அளவில் இப்போ நம்ம வேள்வியை நிறைவு செய்திருவோம். எம்பெருமான் கருணை தலையே நீ.